அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் அதாவது வேலை மற்றும் தொழில், அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை எப்போது அமையும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து திருமணத்தை பற்றி பார்த்துருவோம். அடுத்து வேலை மற்றும் தொழிலை பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாகவே வந்து இது வரைக்கும் திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப பிளஸ்டு பீப்புள்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, ஏழரை சனியில் கல்யாணமாகி படாத பாடு பட்டவங்களை போய் கேட்டிங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு வந்து ஒரு மாய உலகத்தை, மோசமான துன்பமான ஒரு உலகத்தை வந்து அந்த திருமண வாழ்க்கையை வந்து காமிச்சிருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் மூணுத்துக்குமே அது பொருந்தும். ஸோ யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியில் திருமணம் பண்ணாமல் இப்போ இனிமேல் தான் திருமணம் பண்ண பண்ணுற ஒரு மோட்டிவில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் அது வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதே மாதிரி திருமண விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பிப்ரவரி மாதம் பா பத்தாம் தேதிக்கு மேலே, அதாவது பாதிக்கு மேலே, கரெக்டாக சொல்லப்போனால் மாசி மாதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும். ஸோ இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் வந்து நிறைய பேருக்கு வந்து கைகூடி வரும். திருமணமாகாமல் இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே நிறைய வரன்கள் வரும். முக்கியமாக உங்களுக்கு ஏற்ற மேட்சிங்கில் ஒரு ஜாதகத்தை நீங்கள் கண்டுபிடிங்க. ஏன்னா நீங்கள் இத்தனை வருஷம் வேணால் பார்த்துருக்கலாம், எத்தனை வருஷமாக வேணால் நீங்கள் ஏழரை சனியில் வரன் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு ஜாதகம் தான். புரியுதுங்களா? அது அமையறதுக்கு ஒரு செகண்டு போதும், அவ்வளோதான். இல்லைன்னா ஒரு நாள் போதும். உங்கள் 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 பக்கம் பேசுகிறதுக்கும் அவங்க பக்கம் பேசுகிறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு நாள் அப்படின்றது எனஃப். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஒன்பதாம் இடம் நல்லா வலுவாக இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து திருமண வாய்ப்பு, திருமண பாக்கியம் அப்படின்றது, ஏன்னா பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வேலையாகட்டும், திருமணமாகட்டும், பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதாகட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ பாக்கியஸ்தானம் பத்தாம் தேதிக்கு மேலே வலுவடைகிறதுனால நிச்சயமாக வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே அது நடக்கும். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொன்ன மாதிரி ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த ஐந்து ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ராசியில் பாருங்கள். இந்த ஐந்து ராசியில் நீங்கள் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரும். ஸோ வருமுன் காப்போம் அப்படின்றது தான் முக்கியம். நீங்கள் பண்ண பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் உண்மை. ஏன்னா அது தோஷம் கிடையாது பரிகாரம் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாது அப்படின்றதுனால தான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டே வரேன். ஏன் எல்லா வீடியோலையும் அந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து பார்க்காம இருக்கிறாங்க, சில பேர் புதுசாக வர்றாங்க, வரவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மேரேஜ் பண்ண அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த ஐந்து ராசியை வந்து மேக்ஸிமம் தொடாதீங்க. திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ஐந்து ராசியில் இருந்தால் தவிர்த்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மிச்சம் இருக்கிற ஏழு ராசியில் பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக வந்து இன்னொரு சில பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, காதல் திருமணத்தை பற்றி வீடியோ போடுங்க, காதல் திருமணத்தை பற்றி வீடியோ போடுங்க தனுசு ராசின்னு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எவ்வளவோ வீடியோ போட்டாச்சு. ஏழரை சனியில் வந்த நபர் வந்து மறுபடியும் உங்களுக்கு லைஃப்பில் வந்து கண்டினியூ ஆக போகிறது கிடையாது. இப்போ வரைக்கும் உங்களுக்கு பிரியலைன்னா எப்போ வேணாலும் பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து அவங்க நிலைக்க மாட்டாங்க. அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டாலும் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் விரும்புகிற ஆளாக இருந்தாலும் சரி, அந்த காதல் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகாது. அது தேவையில்லாமல் வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே தெரியும், பதினொன்றுலேருந்தே தெரியும் அப்படின்லாம் இருந்தது அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும், நிறைய சான்ஸ் இருக்குது. அவங்கவுங்க தசாபுக்தி பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் விருப்ப திருமணம் செய்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் செய்தாலும் சரி, எது செய்தாலும் ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த ஐந்து ராசியை தொடாதீங்க, அவ்வளோதான். அடுத்தபடியாக வந்து வேலை. வேலையை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் புதுசாக இது வரைக்கும் நீங்கள் புதுசாக வேலையை தேடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய லக் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. லக்குன்னா என்ன அப்படின்னா, இப்போ அதிர்ஷ்டம்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா, அதுவாக வரு வந்து விழுறது தான் அதிர்ஷ்டம், புரியுதுங்களா? அதிர்ஷ்டத்துக்கு வர்றது தான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அதிர்ஷ்டத்துக்கு எப்படி வரும் அப்படின்னா, ஜ ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்போது பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஐந்தாம் இடம் புண்ணியஸ்தானம் வலுவாக இருக்கணும், அப்படியும் இல்லைன்னா உங்கள் ராசி வலுவாக இருக்கணும். எல்லா இந்த மூணுத்தை விட பாக்கியஸ்தானம் தான் ஃபஸ்ட்டு வலுவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெரியும். பாகிஸ்தானை வலு பெறாத வரைக்கும் அதிர்ஷ்டம் அப்படின்றதெல்லாம் வெறும் வாய் பேச்சாக தான் இருக்குமே தவிர்த்து செயலில் இருக்காது, உங்களுக்கு வாழ்க்கையிலும் நடக்காது. இப்போ வந்து பிப்ரவரி பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து பாகிஸ்தானம் வந்து வலுவாக ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கும் போது அடுத்து ஒரு மாதத்துக்கு அது இருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து ஐந்தாம் இடமும் வலுவாக இருக்கிறது அப்படின்றதுனால நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே நடக்கும்.
இது நாள் வரைக்கும் பாகிஸ்தானை வலுவடையலையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, என்ன தான் பாகிஸ்தான் வலுவாக இருந்தாலும் சனி வந்து எதிரில் இருந்தார் இல்லையா, உங்களை தடுக்கிற, அதாவது கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி போவீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குதுன்னுவாங்க. ஆனால் மெயில் வராது, கடைசி நேரத்தில் வேறு யாருக்கும் அந்த வேலை போயிடும். ஸோ இது எல்லாமே பண்ணவர் சனி பகவான். ஆனால் இப்போ அவர் வந்து தடுக்கிற தன்மையில் இல்லை அப்படின்றதுனால நிச்சயமாக வந்து நீங்கள் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ண சார் கிடைக்கல அப்படின்ற கதையெல்லாம் விட்டுருங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மனசை ஓட்டாதீங்க, படம் மாதிரி ஓட்டாதீங்க, பாஸ்ட்டுக்கும் போகாதீங்க, ஃப்யூச்சருக்கும் போகாதீங்க. இப்போ செய்யுங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, ஃபுல் ஃபோக்கஸாக எடுத்து வைங்க, ட்ரை பண்ணுங்கள், அது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா பாகியஸ்தானத்தோட பலம் வந்து அதிகமாகவே இருக்குது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு மட்டும் சொல்ல வரல, ஆல்ரெடி நீங்கள் ஒர்க்கிங் பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னாலுமே நிறைய பேருக்கு வந்து இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அது எல்லாமே நல்ல இடமாற்றம் தான், மேக்ஸிமம் நல்ல இடமாற்றம் தான். ஆனால் வந்து உங்கள் ஜனனகால ரீதியாக ஜாதக ரீதியாகவும் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து அதில் வந்து ஒரு சில தசாபுக்திகள், பாவகரங்களோட தசாபுக்திகள் ஏதோ இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அது நல்லதாக கெட்டதான்னு யோசிச்சு தான் நீங்கள் முடிவெடுக்கணும். அப்படி ஜாதகம் பார்க்க விரும்புகிற நண்பர்கள் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி வேலையில் மாற்றம், வேலையில் ஒரு பதவி உயர்வு ரொம்ப நாளாக கிடைக்கல, எதிர்பார்த்த பொசிஷனுக்கு உங்களால் போக முடியல, இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா சனிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையுமே அனுமனுக்கு விளக்கேற்றுனீங்க அப்படின்னா தொடர்ந்து விளக்கேற்றும் போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்கும். அதாவது ஒரே ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிட்டு அனுமன் கோயிலுக்கு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நிச்சயமாக வந்து பசு எண்ணெயில், அதாவது பசு நெய்யில் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெயில், இந்த ரெண்டு விளக்கு தான், ஓகேங்களா? ஏதாவது ஒன்று ஏற்றுங்க. முக்கியமாக உங்களுக்கு சனி உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் அதுவும் சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு சனி தான் பிரச்சனை, உங்கள் ஜாதகத்தில் அவர் தான் தடுக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நல்லெண்ணெயில், சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கேற்றலாம். அப்படி உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி வந்து சாதகமாக இருக்குது, மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்குது, இல்லை நல்லா குரு பார்வை வே வேறு ஒரு விஷயத்தில் நல்ல மாதிரியாக நல்ல மாதிரியாக இருக்குது அப்படின்னா அது தடுக்கலை, அப்போ வேறு ஏதோ ஒரு கிரகம் தடுக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து அந்த பசு நெய்யில் விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையிலோ இல்லை செவ்வாய்க்கிழமையிலையோ வந்து ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றும் போது உங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பத்து பதினோரு வாரமாவது ஏற்றணும், ஓகேங்களா? ஒரு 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 வாரத்துக்கு ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சனிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை. ஸோ அந்த மாதிரி அதாவது வேலையில் பிரச்சனை, வேலையில் வந்து யாராவது உங்களை டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இல்லைன்னா நீங்கள் வேலை செய்கிறதுக்கெல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் சரி பண்ண முடியும். அப்படியும் இல்லை, வெளிநாட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணேன் சார், ஆனால் கிடைக்கல, ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் சரி, அதாவது ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயிறது இதெல்லாம் வந்து ரொம்ப அசால்ட்டாக செய்யக்கூடியவர். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை வந்து ஏதோ ஒரு ரீதியாக வெளிநாட்டுக்கு உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ, இல்லை வெளிநாட்டில் போய் சிட்டி சிட்டிசன்ஷிப் வாங்குறதோ, பிஆர் வாங்குறதோ, இல்லை அங்கே போய் பெருசாக வேலை கிடைக்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியவர் ஆஞ்சநேயர். அருள் இருந்தாவே ஈஸியாகவே நடக்கும் அது. அதாவது நீங்கள் கடல் தாண்டணும் அப்படின்னாவே ஆஞ்சநேயர் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் அவர் மாதிரி கடல் தாண்டவர் யாரும் கிடையாது யாரும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியவர். அவரோட அருள், அது ஆசீர்வாதம் அப்படின்றது இருந்தாவே உங்களுக்கு அது அந்த வேலை வந்து டக்குன்னு நடந்துடும், தடை இல்லாமல் நடக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஒரு மாத காலத்துக்கு ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால இது வரைக்கும் இப்படி ஆயிடுச்சு, நான் ட்ரை பண்ண நடக்கலை, என்ன கிடைக்குமா கிடைக்காதா அந்த சந்தேகம்லாம் வேணாம். எதிர்பார்ப்புன்றது எதுவுமே வேணாம். வேலை விஷயத்தில் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணாலும் சரி, ஆல்ரெடி நான் வே இருக்கிற வேலையை விட்டு வேறு ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு பரிகாரம் ஆஞ்சநேயர் பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே வந்து ஃபுல் ஃபோக்கஸாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே சக்ஸஸ் ஆவீங்க. அதாவது நீங்கள் தான் செய்யணும், ஆனால் பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒத்துழைக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை நடக்கும். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அருள் அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் ஆசீர்வதிக்கப்படும். அதாவது உங்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டால் மட்டும்தான் அது மேனிஃபெஸ்ட் ஆகி உங்களுக்கு வந்து அப்படியே முன்னாடியே அப்படியே செயலில் நடக்கும், கண்ணு முன்னாடி நடக்கும். புரியுதுங்களா? இல்லைனா வந்து வெறும் நினைவில் தான் இருக்கும், ஒன்றுமே நடக்காது, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த அருள் அப்படின்றது கிடைக்கிறது எப்போ அப்படின்னா, பாக்கியஸ்தானம் வலுவடையும் போது உங்களுக்கு எல்லா விஷயமே தடையில்லாமல் நடக்கும், தங்கு தடையில்லாமல் ஈஸியாக நடக்கும். ஸோ அந்த ஒரு டைம் இப்போ வர்றதுனால ட்ரை பண்ணுங்கள். அதுலேயும் வந்து சகாயஸ்தானத்தில் சனி இருக்கிறார், மூணாம் இடத்துல சனி இருக்கிறாருன்னா நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலே அது வந்து தட தடையில்லாமல் நடக்கும். ஆனால் ஃபுல் ஃபோக்கஸோடு எடுத்து வைக்கணும், ஃபுல் ஃபோக்கஸோடு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த ஒரு நல்ல காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபைனலாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்குற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.